மடிமைப் படினும் மயிலுற்றிடினும் அடிமைக் குரியாரருள் சேருவரே குடிமைக் கிலதோர் கொடிவெற் பிணையிற் படிமைப் புயலே பரிவா இனியே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து நம்மளை தடுத்தாட்கொள்வதற்காக. தடுத்தாட்கொள்றதுன்னா என்னதுங்க? சாமி என்னை வந்து கெட்டதே நினைக்க விடாத, நான் எனக்கும் கெட்டது நினைக்கக்கூடாது, மற்றவங்களுக்கும் கெட்டது நினைக்கவே கூடாது. No negatives. நம்மக்கிட்ட நிறைய நெகட்டிவ் இருக்கும், கேரக்டரில் வந்து நிறைய நெகட்டிவ் நிச்சயமாக இருக்கும். அதனால தான் மனுஷனாக இருக்கும். அப்படி எல்லாம் பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு நம்மெல்லாம் வந்து அப்படியே தேவர்களாகவும் முனிவர்களாகவும் மாறி இருப்போம். ஆனால் நம்மக்கிட்ட நெகட்டிவ் இருக்கிற தொட்டு தான் நம்ம வந்து என்னன்னா அந்த மனிதனோட வைப்ரேஷனில் இருக்கோம் இன்னும், சரிங்களா? ஸோ அப்போ வந்து மற்றவங்களுக்கு, நம்ம மற்றவங்களுக்குன்னு இல்லை, நமக்கே நம்ம எந்த கெட்டதுமே நினைக்காது, நோ நெகட்டிவ்ஸ் அப்படின்னு நடக்கணும் அப்படின்னா நம்ம முருகன் கிட்ட கம்ப்ளீட் சரண்டர் ஆகணும். முருகன் வந்து அதுக்கு முதல்ல நம்மளை எடுத்தவொடனே கம்ப்ளீட் சரண்டர் ஆகிட முடியும்னா அது நடக்காது. எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் மனசு வைக்கணும், சரிங்களா? முருகன் வந்து மனசு வச்சா மட்டும்தான் நம்மளால கம்ப்ளீட் சரண்டர் ஆக முடியும். நம்மளாலே அப்படியே போய் ஆட்டோமேட்டிக்காக நம்மளால சரண்டர் ஆக முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து விதவிதமான கடவுள்கள் பிடிக்கும். எனக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா என் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் பிடிக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தர் சில பேர் ஏழுமலையான் கும்பிடுவாங்க, சில பேர் அவங்கவுங்களுடைய வைப்ரேஷனுக்கு அவங்கவுங்க கும்பிட செய்வாங்க. நாம் வந்து என்ன நினச்சிக்கணும், எனக்கு இந்த சாமி பிடிக்குது அதனால நான் கும்பிடுறேன், அது கிடையவே கிடையாது. அந்த சாமி வந்து உங்களை சூஸ் பண்ணியிருக்காரு, சரிங்களா? அப்போ அந்த சாமி உங்களை சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவரு தான் உங்களை தடுத்தாட்கொள்கிறார். அப்போ உங்களை திருத்த வேண்டியதும் உங்களை வந்து சரிப்படுத்த வேண்டியதும் என்ன சரிப்படுத்த வேண்டியதும், இப்போ என்ன சரிப்படுத்த வேண்டியது முருகன் பொறுப்பு. அது மாதிரி உங்களை சரிப்படுத்த வேண்டியது உங்களுடைய நீங்க கும்பிடணும்னு நினைச்சிருப்பீங்க தெரியுங்களா, அந்த சாமியோட பொறுப்பு. அது நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. நம்ம வந்து மற்றவங்களுக்கு தடுத்தாட்கொள்றதுன்னு என்னங்க, கெட்டதே நினைக்க கூடாது. அதுதான் கெட்டது நினைக்கலன்னா அது பேச்சுலையும் செயல்லையும் வரவே வராது. என்னை வந்து உன்னுடைய பிள்ளையா மாத்திக்கப்பா அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாட்டு. இதுல அருணகிரிநாதர் இதை தான் விளக்குறார். மிக்க நன்றி.